முதலமைச்சர் MK Stalin வீட்டை முற்றுகையிட முயற்சித்த 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். முதலமைச்சர் MK Stalin வீட்டை முற்றுகையிட முயற்சித்த 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். Erode மாவட்டம் செஞ்சிவாடி கிராமத்தை ஆளுங்கட்சி உதவியுடன் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக அவர்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிட முயற்சித்த 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். முதலமைச்சர் MK Stalin வீட்டை முற்றுகையிட முயற்சித்த 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், விவரங்களை வழங்கலாம்.
இன்று காலை சென்னை தேனாம்பேட்டை பழைய காவல் நிலையம் அருகே இருக்கக்கூடிய முத்தையா மண்டபத்துல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முதலமைச்சருடைய வீட்டை முற்றுகையிட முயன்றவர்கள் தான் அவர்கள். Erode மாவட்டம் அந்தியூரை அடுத்திருக்கக்கூடிய செஞ்சுவாடி கிராமத்துல ஆளுங்கட்சி உதவியோட விவசாய நிலங்களை ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து வருவதாக கூறி இந்த 100 பேருமே முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிடுவதற்காக சென்னை விரைந்திருந்தாங்க. குறிப்பா இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட பலமுறை புகார் கொடுத்திருந்தோம். அதற்கான விடை தெரியவில்லை அப்படின்னும், அதனால பல சிக்கல்களை சந்திச்ச அவர்கள் கடைசியில ஒரு வழியா முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிட்டு இந்த விஷயத்தை முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போகணுன்றதுக்காக சென்னை வந்திருக்காங்க. சென்னையில செனடாப் சாலையில இவர்கள் அனைவருமே 100க்கும் மேற்பட்டோர் ஒருங்கிணைந்து முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிடுவதற்காக சென்ற பொழுது தேனாம்பேட்டை போலீசாரால கைது செய்யப்பட்டு இவர்கள் தேனாம்பேட்டை பழைய காவல் நிலையம் அருகில் இருக்கக்கூடிய முத்தையா மண்டபத்துல அனைவருமே அடைச்சு வச்சிருக்காங்க. முதலமைச்சர் வீட்டை அதிகாலை நேரத்திலேயே முற்றுகையிட முயன்ற இந்த நூற்றுக்கணக்கோர் காரணமா பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று சென்னையிலிருந்து புகாரை எழுப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறதாகவும், அதே சமயம் இந்த விவகாரத்துல அந்த விவசாய நிலங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய ஆளுங்கட்சி நபர் யாரு அப்படின்னும் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த விஷயத்தை கவனம் செலுத்துவதற்காக அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.